ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. இந்தியாவின் மகாராஷ்டிரா கடற்கரையில கடலுக்குள்ள தனியாகவும் தெளிவாகவும் நிக்கிற எந்த அரசர்களாலும் வெல்ல முடியாத ஒரு அரக்கனா இருந்த கோட்டை பத்தி தான் நாம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். அந்த கோட்டையோட பேர் தான் ஜஞ்ஜிரா கோட்டை. சித்தி முஸ்லிம்களின் வரலாறும் மராத்தா அப்புறம் முகலாயர்களின் பல்வேறு போர்க்கதைகளும் கலந்த ஒரு வீர கதையை இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்கலாம். இந்த கடலுக்குள்ள மறைந்திருக்கும் புராதன சடங்குகள், ரகசிய வாயில்கள், காலனிய ஆட்சிகளின் தாக்கங்கள், இது எல்லாமே உங்களோட மனசை கவர்ற மாதிரி இருக்கும். இருபத்தி ரெண்டு ஏக்கர் பரப்பளவுல இருபத்தி ரெண்டு பாதுகாப்பு நிலைகளோட பறந்து விரிஞ்சிருக்கும் ஜஞ்ஜிரா கோட்டை சத்ரபதி சிவாஜி, சாம்பாஜி மன்னர், போர்த்துகீசியர்கள், பிரெஞ்சு, ஆங்கிலேயர் அப்படின்னு நிறைய பேர் இந்த கோட்டையை கைப்பற்ற முயற்சி செஞ்சிருக்கிறாங்க. ஆனாலும் யாராலையுமே இந்த ஜஞ்ஜிரா கோட்டையை வசப்படுத்த முடியல. முன்னூத்தி ஐம்பது வருஷங்களுக்கு மேல யாராலையுமே வெல்ல முடியாத கோட்டையா இந்த கோட்டை இருந்திருக்குது. சத்ரபதி சிவாஜி இந்த கோட்டையை வெல்றதுக்காகவே அதுக்கு பக்கத்துல ஒரு கோட்டையை கட்டியிருக்கிறாரு. ஆனாலும் அவரால இந்த சஞ்சிராவை கைப்பற்ற முடியல. வலிமையான கட்டுமானம், பொறியியல் தொழில்நுட்பங்களை பயன்படுத்துறது, அழகான கட்டிடக்கலை, மிக தந்திரமான இடம், இப்படி எல்லா தன்மைகளையுமே கொண்ட இந்த கோட்டை மும்பையில இருந்து தெற்கு பக்கம் நூத்தி அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவுல கடல்ல இருக்குது. Murud Janjira கோட்டை பல தாக்குதல்களை பார்த்திருக்கு. ஆனாலும் வெல்ல முடியாததா இன்னைக்கும் நிலைச்சு நிக்குது. அரபிக்கடலை ஒட்டியுள்ள ராய்காட் மாவட்டத்தின் மேற்கு பகுதியில உள்ள முருத் தாலுகாவுல முருத் அப்படிங்கிற கிராமம் இருக்குது. ராஜ்புரி கிராமம் முருத்துல இருந்து ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் தொலைவுல இருக்குது. இந்த கிராமத்தின் மேற்கு கடல்ல உள்ள ஒரு தீவுல தான் Murud Janjira இருக்குது. இந்த கோட்டை சித்திகளால கட்டப்பட்டது. ஜஞ்ஜிரா கோட்டை இருபத்தி ரெண்டு ஏக்கர் பரப்பளவுல பறந்து விரிஞ்சிருக்குது. கோட்டையை சுத்தி நாற்பது அடி உயர அரண் இருக்குது. கற்களை ஒன்றாக இணைக்க மணல், சுண்ணாம்பு, வெல்லம் அப்புறம் உருகிய ஈயம் பயன்படுத்தப்பட்டதா உள்ளூர் மக்கள் சொல்றாங்க. வரலாற்று ஆசிரியர்கள் இது தொடர்பா சொல்லும் போது ஜஞ்ஜிரா கோட்டை பிரபஞ்சத்தின் சிறந்த உருவாக்கமா கருதப்படுது. இத்தனை வருஷங்களுக்கு பிறகும் இந்த கோட்டை அப்படியே இருக்குது. பல ஆட்சியாளர்கள் சஞ்சிராவை கைப்பற்றுவதற்காக இந்த கோட்டையை தாக்குனாங்க. ஆனா இந்த கோட்டை இன்னும் அப்படியே தான் இருக்குது. கோட்டையின் கட்டுமானத்தை பார்த்தா இதுக்கான காரணங்கள் தெளிவா தெரியும் அப்படிங்கிறாங்க. தூரத்துல இருந்து பார்க்கும்போது கோட்டை நுழைவு வாயில் எங்க இருக்குது அப்படிங்கிறத உங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. ஒருவேளை நுழைவாயில் இருக்க இடத்தை கண்டுபிடிச்சாலும் கூட படகுல அங்க செல்றது ரொம்பவே கடினமானது. ஏன்னா நீங்க படகுல இருந்து இறங்குறதுக்கு எந்த இடமும் தெரியாது. நேரா நுழைவு படிகளுக்கு தான் செல்லணும். எதிரிகள் இந்த கோட்டைக்கு செல்றதுக்கு முன்னாடி பீரங்கிகளை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. இந்த கோட்டையில பல்வேறு கொத்தளங்கள் இருக்குது. இந்த கோபுரங்கள் ஒவ்வொன்றிலும் ஒரு பீரங்கியை வச்சிருந்தாங்க. அதுல சில பீரங்கிகள் பத்து கிலோமீட்டர் வரைக்கும் தாக்கும் திறன் கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. இந்த பீரங்கிகள்ல உன்னோட பெயர் கலல் ஃபங்டி.
பங்கு அப்படின்னா வளையல் அப்படின்னு பொருள். இதனை பயன்படுத்தும் போது எழும் அதிர்வலையினால அதனை சுற்றி வளையல் மாதிரியான அமைப்பு ஏற்படுமா. இந்த கோட்டையில எதிரிகள் நுழையிறதை தடுக்க ஒரு நல்ல அமைப்பு இருந்தது. அது அதன் கட்டுமானம் அப்புறம் ஆயுத பாதுகாப்பு தொடர்பானது. அதே நேரத்துல இந்த கோட்டையை பாதுகாக்கிறதுல இயற்கைக்கும் பங்கு உண்டு. கடல் அலைகள் குறைந்த நேரத்துல கூட இந்த பகுதியில முப்பது அடி ஆழம் வரை தண்ணீர் இருக்குமா. இது கோட்டையின் பாதுகாப்பையும் அதிகப்படுத்தி இருக்குது. பொறியியல் முறைகள் மட்டும் இல்லாம கோட்டையின் உள் பாதுகாப்பும் கூட அசைக்க முடியாத அளவுக்கு ரொம்பவே சிறப்பா இருந்திருக்கு. கோட்டையின் பாதுகாப்பு விதிகளை யாராவது பின்பற்ற தவறுனா அவங்களுக்கு கிடைக்கிற ஒரே தண்டனை மரண தண்டனை தான். சித்தி வம்சாவளியை சேர்ந்தவரும் கோட்டையின் வழிகாட்டியுமான முயன் கோதேட்டல் ஜஞ்ஜிரா கோட்டையின் பாதுகாப்பு குறித்து பேசும்போது, கோட்டையில உள்ள ஒருத்தர் வெளியே செல்லும் போதெல்லாம் அவங்களுக்கு சிறப்பு முத்திரை வழங்கப்படும். திரும்பி வரும்போது அதை காட்டினா மட்டும்தான் கோட்டைக்குள்ள வர அனுமதிக்கப்படுவாங்க. யாராவது முத்திரையை தொலைச்சிட்டாலோ இல்லைன்னா எங்கேயாவது விட்டுட்டு போயிட்டாலோ அந்த நபர் எதையும் கேட்காம உடனே கொல்லப்படுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த தீவுல தங்களோட ஆட்சி நிறுவும் போது சித்திகள் மிகவும் கடுமையான அமைப்புகளை உருவாக்கி இருக்கிறாங்க. சித்திகள் இந்தியாவுக்கு ஏழாம் நூற்றாண்டுல வந்ததா நம்பப்படுது. சித்திகளின் மூதாதையர்கள் கிழக்கு ஆப்பிரிக்காவின் பாண்டு பழங்குடியினத்தை சேர்ந்தவங்க. சித்திகள் அரபு வணிகர்களோட அடிமைகளா இந்தியாவுக்கு வந்திருக்கிறாங்க. இந்திய மன்னர்கள் அவங்களோட ஒல்லியான வலுவான உடலமைப்பு, துணிச்சல் அப்புறம் விசுவாசம் காரணமா அவங்கள தங்களோட சேவையில வச்சிருக்க ஆரம்பிச்சாங்க. அகமது நகரின் நிஜாம் ஷா பதவியிலையும் சித்திகள் இருந்திருக்கிறாங்க. அவங்கள சுபேதார் பேரம் கானுக்கு சஞ்சிராவை கைப்பற்றும் பொறுப்பு நிஜாமால் வழங்கப்பட்டிருக்குது. ஜஞ்சிராவின் அறியப்பட்ட வரலாறு ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூறாவது வருஷத்துல இருந்து தொடங்குறதா சரத் சிட்னிஸ் தன்னோட ஜஞ்சிரா மாநிலத்தின் வரலாறு அப்படிங்கிற புத்தகத்துல குறிப்பிட்டாரு. அந்த நேரத்துல ராஜ்புரியில கோழி சமூக மக்கள் அதிக அளவு வசிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. மீன் பிடிக்கிறத பிரதான தொழிலை கொண்ட இவங்களோட தலைவரா ராம் பாட்டீல் இருந்திருக்காரு. கடல் கொள்ளையர்களிடமிருந்து தப்பிப்பதற்காக அவங்க மெதோ கோட்டை கட்டியிருக்கிறாங்க. மெதோகோட்டை அப்படிங்கிறது பெரிய மரக்கட்டைகளை பக்கத்துல பக்கத்துல நட்டு கட்டப்பட்ட அரண். இந்த மெதக்கோட்டை கட்டுறதுக்கு அந்த நேரத்துல நிஜாமி தானேதாரின் அனுமதியை வாங்க வேண்டியதா இருந்துச்சு. மெதேகோட் கட்டப்பட்டதுக்கு அப்புறம் ராம் பாட்டில் தானேதாரின் மீது காதல் வயப்பட்டார். அதனால ராம் பாட்டில தீர்த்து கட்டிட்டு ஜஞ்சிராவை கைப்பற்ற பிரம்கானை நிஜாம் நியமிக்கிறாரு. கோட்டை கைப்பற்ற படைக்கு பதிலா தந்திரத்தை பிரம்கான் பயன்படுத்துறாரு. அலிபாவும் நாற்பது திருடர்களும் கதை நம்மள பலருக்கும் தெரியும். திருடர்களின் தலைவன் தன்னை எண்ணெய் வியாபாரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாறு வேடத்துல அலிபாபா வீட்டுக்கு வருவாரு. அவர் கொண்டு வந்த பெரிய பெரிய பீப்பாய்கள்ல மற்ற திருடர்கள் ஒளிஞ்சு இருப்பாங்க அல்லவா? சஞ்சிராவிலையும் அப்படிதான் நடந்துச்சு. இந்த சுவாரஸ்ய நிகழ்வு பத்தி காட்கில் என்ன சொல்றாரு அப்படின்னா, பிரம்கான் தன்னை ஒரு வியாபாரி போல காட்டிக்கிட்டு ராம் பாட்டிலிடம் போயிருக்கிறாரு. கடல்ல அலைகள் சீற்றமா இருப்பதாகவும் தன்னிடம் விலை உயர்ந்த பொருட்கள் இருக்கிறதாகவும் சொல்லி தங்குறதுக்கு அனுமதி கேட்டிருக்காரு. அவங்களும் தங்குறதுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. இதுக்கு தன்னோட நன்றியை தெரிவிக்கும் வகையில் பிரம்கான் ராம் பாட்டிலுக்கு தரமான மதுவை பரிசா கொடுக்கிறாரு. எல்லாருமே மது அருந்திட்டு மயக்கத்துல இருந்தப்போ கல்பட்டாவில இருந்த வீரர்களை வரவழைச்ச பிரம்கான் எல்லாரையுமே படுகொலை செஞ்சு மேதக்கோட்டாவை கைப்பற்றிருக்கிறாரு.
ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஆறுல அகமது நகர் வீழ்ந்தப்போ சித்தி அம்பர் சஞ்சிராவின் கோட்டை தலைவரா இருந்தாரு. நிஜாம் சாஹியை வீழ்த்தியதுக்கு அப்புறம் அவர் பிஜாப்பூர் சுல்தான்களுக்கு விசுவாசமா இருந்திருக்காரு. சஞ்சிராவின் கோட்டை தலைவர் அப்படிங்கறனால அந்த வழியா செல்லும் வணிகர்கள் அப்புறம் யாத்ரீகர்களின் பாதுகாப்புக்கு அவரே பொறுப்பேற்றுக்கிட்டாரு. சஞ்சிரா கோட்டை முக்கியத்துவத்தை அறிந்த சிவாஜி அதனை கைப்பற்ற முயற்சி செய்யறாரு. சிவாஜி ஃபர்ஸ்ட் டைம் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழாவது வருஷம் ரகுநாத் பல்லால் சப்னிஸ் தலைமையில கோட்டை கைப்பற்றும் முயற்சிகளை செய்யறாரு. ஆனாலும் அது வெற்றி பெறல. இதுக்கப்புறம் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்பதாவது வருஷம் மே மாசம் சிவாஜியை சஞ்சிரா கோட்டை கைப்பற்றும் முயற்சியில நேரடியா இறங்குறாரு. அந்த நேரத்துல ஃபத்தே கான் சஞ்சிராவின் ஆட்சி அதிகாரத்துல இருந்தாரு. அவரோட அதிகார வரம்பிற்கு உட்பட்ட பிரதேசத்துல மேலும் ஏழு கோட்டைகள் இருந்துச்சு. இந்த கோட்டைகளை மராட்டியர்கள் கைப்பற்றினாங்க. ராஜ்புரியும் கைப்பற்றப்பட்டது. ஃபத்தே கான் இக்கட்டான நிலையில இருப்பதை உணர்ந்த சிவாஜி அவரிடம் சஞ்சிராவை ஒப்படைக்குமாறு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு பதிலா இழப்பீடும் வழங்கப்படும் அப்படின்னும் சுயராஜ்யத்துல உரிய மரியாதையும் கொடுக்கறோம் அப்படின்னும் சிவாஜி சொல்றாரு. ஃபத்தே கானும் இதுக்கு ஒப்புக்கிட்டாரு. ஆனா அவருக்கு எதிராக கிளர்ச்சி ஏற்பட்டு ஃபத்தே கான் சிறையில அடைக்கப்படுறாரு. சித்தி சம்புல் சஞ்சிராவின் ஆட்சியாளரா மாறினாரு. அவர் நேரடியா அவுரங்கசீப்பின் உதவியை கேட்டிருக்காரு. அவுரங்கசீப் சூரத்துல இருந்து அவருக்கு உதவியா படையை அனுப்பியிருக்காரு. இதுக்கப்புறம் சஞ்சிராவை கைப்பற்றும் சிவாஜியின் நேரடி முயற்சியும் தோல்வியிலேயே முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் சித்திக்கு யாஹூத் கான் அப்படிங்கிற பட்டத்தை அவுரங்கசீப் கொடுக்கிறாரு. கடற்படை அப்புறம் ஆயுதங்களின் முக்கியத்துவத்தை உணர்ந்த சிவாஜி மீண்டும் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஓராவது வருஷத்துல சஞ்சிராவை கைப்பற்றும் முயற்சியை தொடங்கினாரு. இந்த முறையும் அவருக்கு தோல்விதான் ஏற்பட்டுச்சு. சித்தி காசி மராட்டியர்களிடமிருந்து தண்டா ராஜ்புரியையும் கைப்பற்றினாரு. இதற்கிடையே கோட்டைக்கு அப்பால் உள்ள தீவுல பத்மதுர்க் அப்படிங்கிற புதிய கோட்டை கட்டும் பணியை சிவாஜி செய்யறாரு. ஆனாலும் சஞ்சிராவிலிருந்து பொழிந்த பீரங்கி குண்டுமலை அவங்களுக்கு இடையூறா இருந்துச்சு. முடிசூடி கொண்ட பிறகு மோரோபந்தின் தலைமையில ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறாவது வருஷத்துல மீண்டும் சஞ்சிராவை தாக்க சிவாஜி முடிவு செய்யறாரு. சஞ்சிராவின் கரையில ஏணிகளை வச்சு ராணுவத்தை தரையிறக்கும் துணிச்சலான நடவடிக்கைக்கு சிவாஜி திட்டமிடுறாரு. ஆனா இந்த திட்டத்துல நடந்த தவறுனால சிவாஜியின் திட்டம் இந்த முறையும் தோல்வியிலேயே முடிஞ்சிச்சு. சிவாஜிக்கு அப்புறம் சாம்பாஜியும் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டுல சஞ்சிராவை கைப்பற்ற முயற்சி செய்யறாரு. அதுக்காக கடல்ல பாலம் கட்டவும் அவர் முயற்சி செஞ்சாரு. சஞ்சிராவை கைப்பற்ற சாம்பாஜி திட்டமிட்ட அதே நேரத்துல ஹாசன் அலி தலைமையில நாற்பதாயிரம் வீரர்களை அவுரங்கசீப் சுய ராஜ்யத்துக்கு அனுப்புனாரு. இதனால சாம்பாஜி தன்னோட திட்டத்தை பாதியிலே கைவிட வேண்டியதாயிடுச்சு. இந்த தீவுல நிலவும் இயற்கை சூழலும் ரொம்பவே ரம்யமானது. நான்கு பக்கங்களிலும் கடல் நீரால் சூழப்பட்டு இருந்தாலும் கோட்டைக்குள்ள நல்ல குடிநீர் கிடைக்குது. கோட்டைக்குள்ள இரண்டு நன்னீர் ஏரிகள் இருந்திருக்குது. நாடு சுதந்திரம் அடைஞ்ச போய் இந்த கோட்டையில ஐநூறு குடும்பங்கள் வசிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. இவங்களை விவசாயம் செய்யறதுக்காக சித்திகள் அழைத்து வந்ததா அங்கிருந்தவர்களின் வம்சாவளியினர் சொல்றாங்க.
அவங்களுக்கு உடைகள், சாப்பாடு எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. இங்க ஒரு பள்ளிக்கூடமும் இருந்திருக்கு. இதுல மராத்தி, உருது மொழியில கல்வி சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. சுதந்திரத்துக்கு அப்புறம் சித்தியர்கள் கோட்டையை இந்திய அரசாங்கத்திடம் ஒப்படைச்சிட்டு மத்திய பிரதேசத்துல உள்ள இந்தூர்ல குடியேறிட்டாங்க. அவங்களோட உறவினர்களில் ஒருவரான சித்தி முகமது கான் அங்கே வசிச்சுட்டு வந்திருக்காரு. சர்தார் வல்லபாய் படேலின் செயலாளர் வி பி மேனன் எழுதிய the story of integration of Indian states அப்படிங்கிற புத்தகத்துல பக்கம் எண்ணூத்தி நாற்பத்தி ஒண்ணுல ஜஞ்ஜிரா கோட்டை பம்பாய் மாகாண அரசிடம் ஒப்படைக்கப்பட்டது. முழு அமைப்பையும் பம்பாய் அரசு கையகப்படுத்தும் வகையில ஒப்பந்தத்துல கையெழுத்திட நவாப்பை கேட்டோம். அவங்க ஏத்துக்கிட்டாங்க. மார்ச் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல டெக்கான் மாகாணம் இந்தியாவோட இணைக்கப்பட்டுச்சு. மொத்தம் எண்ணூத்தி பதினஞ்சு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு இந்தியாவுல சேர்க்கப்பட்டிருக்கு. இங்க வசிக்கும் குடிமக்களின் எண்ணிக்கை சுமார் பதினேழு லட்சம் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்குது. ஆனால் பின்னர் கோட்டையில குடியிருப்போர் வாழ்வது கடினமாயிடுச்சு. இதனால பக்கத்துல உள்ள கிராமங்களுக்கு தஞ்சம் புகுந்துட்டாங்க. அந்த காலத்துல அந்தி சாயும் பொழுது கடல்ல பயணம் செய்யறது ரொம்பவே கடினமா இருந்துச்சு. மழைக்காலத்துல வானிலை ரொம்ப மோசமா இருக்கும். இத்தகைய சூழல்ல நீர் போக்குவரத்து ரொம்பவே ஆபத்தானது. இது போன்ற காரணங்கள்னால இந்த கோட்டையில குடியிருந்தவங்க படிப்படியா வெளியேறிட்டாங்க. கோட்டையை விட்டு வெளியேறும் போது அங்கிருந்த மக்கள் தாங்களாவே அவங்க கட்டின வீடை இடிச்சு தள்ளி இருக்கிறாங்க. இந்த வீடுகளுக்கு பயன்படுத்தப்பட்ட கட்டுமான பொருட்களை மீண்டும் பயன்படுத்துறதுக்காக தான் அவங்க அதை இடிச்சதா சொல்லப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை இங்கு உள்ள அனைத்து குடிமக்களும் கோட்டையிலிருந்து பெரு நிலப்பரப்புல உள்ள பல்வேறு கிராமங்களுக்கு வெளியேறி போயிட்டாங்க. காலப்போக்குல இந்த கோட்டை வெறிச்சோடி இடமா மாறிடுச்சு. தற்போது ஜஞ்ஜிரா கோட்டை இந்திய தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டுல இருக்குது. அனுமதியின்றி யாரும் கோட்டைக்குள்ள நுழையக்கூடாது அப்படிங்கிற அறிவிப்பு கோட்டை பகுதியில தெரியுது. கடந்த சில வருஷங்களா இந்த கோட்டை சுற்றுலா பயணிகளிடம் மிகுந்த வரவேற்பை பெற்றிருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க. Thank you.